அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் புதன்கிழமை, வைகாசி மாதம் ஏழாம் தேதி. சூரிய உதயம் காலையில் அஞ்சு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை அஷ்டமி திதி. அதற்கு பிறகு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிடம் வரை நவமி திதி. அதற்கு பிறகு தசமி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சதய நட்சத்திரம். அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சித்த யோகம். அதற்கு பிறகு அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை வைத்திருத்தி. அதற்கு பிறகு விஸ்கம்பம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை கவளவம். அதற்கு பிறகு காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை தைத்துளை கரணம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி வரை கரசை. அதற்கு பிறகு வனிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பூச நட்சத்திரம். அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் ஒம்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை புதன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சந்திரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சனி ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை குரு ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை செவ்வாய் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை புதன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சந்திரன் ஓரை, மூணு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரை சனி ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் அஞ்சு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. சூலம் வந்து வடக்கு திசை, பரிகாரம் பால். வடக்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க முக்கியமான காரியத்துக்காக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிற காரியங்களில் வந்து தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக வெற்றியை காண முடியும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தயிரை வந்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து எந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம், எந்த கடவுளை வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதுனால பெருமாள் பெருமாள் ஆமாம் பெருமாளை வந்து வழிபடும் போது நமக்கு வந்து அபரீத நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் நல்ல உயர்வுகளை தருவார் பெருமாள். அதே மாதிரி இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் வந்து செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை வழிபாடு பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அபிஷேகம் செய்கிறதுக்கு, ஆராதனை செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. மேல் அதிகாரிகளை சந்திக்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. குருமார்களை சந்திக்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. வீட்டில் இருக்க கால்நடைகளை வந்து பராமரிப்புக்கிற செய்கிறதுக்கும் அந்த ப பணிகளை வந்து கால்நடைகளை வந்து நம்ம ஏதாவது நம்ம அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கும் நமக்கு இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து இனிய நாளாக அமையட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.